ஸ்ரீ sankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதோட இந்த குரோதி வருடம் நாளைக்கு வருஷம் பிறக்கிறது. ஸோ இந்த குரோதி வருடத்தில் மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பட் ஆக்சுவலாக குரோதி வருடம் இன்றைக்கே பிறந்துருது. இன்றைக்கி நைட்டு 7 மணிக்கு மேலே சூரியன் நமக்கு மேஷ ராசிக்கு போயிடுறாரு. அதனால் இன்றைய பலன்லேயே நம்ம பார்த்தோன்னா குரோதி வருட பிறப்பை நம்ம ஆக்சுவலாக சொல்லலாம். இன்றைய நாள் இந்த மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்னா, நேற்றைய அந்த கிரக அமைப்பில் எந்தவித மாற்றமும் இல்லை. சந்திரன் அதே 2ல் தான் இருக்கார். பட் இன்றைய நாளில் நமக்கு என்ன விதமான பலன்கள் இருக்கும் அப்படிங்கும்போது, சனிக்கிழமை முக்கால்வாசி பேர் வீட்டில் தான் இருப்பீங்க. ஸோ ஒரு நல்ல மன நிறைவோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அது நாளைக்கு வருஷம் பிறக்குது, குரோதி வருட பிறப்பு. பங்குனி மாதத்தினுடைய கடைசி நாளான இன்று மேஷராசி நேயர்கள் அவசியம் இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சில ஆலய வழிபாடுகள் செய்யலாம். இன்றைக்கி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனால் உங்களுக்கு ஏற்கனவே லாபத்தில் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் இன்னும் வரவேண்டிய ப்ரமோஷனில் தடை இருந்தால் அதற்கு நமக்கு நிவர்த்தி பண்ணும். ஸோ ஆஞ்சநேயர் ஆலயம் போயிட்டு அவசியம் இன்றைக்கி ஒரு வெத்தலை மாலையோ துளசி மாலையோ போட்டு அர்ச்சனை பண்ணலாம். இந்த பங்குனி மாதத்தினுடைய கடைசி நாளான இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் இன்றைக்கி ரொம்பவுமே சிறப்பு. ஏன்னா 12ஆம் இடத்துல ஒரு கிரகமும் நமக்கு நன்னா இல்லை. ஸோ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னா ஒரு தடை வருது. இறைவா இந்த அடுத்த சித்திர வருடத்துலையாவது எனக்கு நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை வைத்து இன்றைய நாளில் நீங்கள் ஆஞ்சநேயர் ஆலயமும் மற்றும் இன்று நீங்கள் அன்னதானமும் செய்வது சிறப்பு. ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு நல்ல சூப்பரான நாள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி தான் ரிஷபராசி நேயர்களுக்கு. சில நாள்ல எல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அந்த வேலையெல்லாம் சும்மா டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். நமக்கே ஐயோ சொல்லக்கூடாது திருஷ்டி ஆகிடும் அப்படின்னு நம்மளே சொல்லிப்போம். அந்த மாதிரி ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி எல்லா வேலைகளும் அவங்களுக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, மெட்டிகுலஸாக நடக்கும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அதற்கு 2 மடங்காக ஒரு விஷயம் நமக்கு நல்லது நடக்குது அப்படின்னா அதை விட சந்தோஷம் நமக்கு என்ன இருக்க போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்றைய நாள் ரிஷபராசி நேயர்களுக்கு அனைத்து விதமான ஒரு நல்ல விஷயங்களும் இன்று நடைபெறும். ஸோ எண்ணிய காரியங்கள் எல்லாம் நமக்கு நடைபெறும் பொழுது அந்த நாள் தான் நமக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல திருப்திகரமான நாளாக இருக்கும். ஸோ இந்த சோபகிருத்து வருடத்தினுடைய கடைசி நாளான இன்றைய நாள் ரிஷபராசி நேயர்கள் இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில்ல எல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஸோ அந்த அபிஷேகத்துக்கு வேண்டிய வெண்மையான திரவியங்கள், பால், பன்னீர், தயிர், இந்த மாதிரி வெண்மை நிறமான திரவியங்கள் எல்லாம் கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. இந்த வருடம் முடியறதும் உங்களுக்கு சுபமாக இருக்கும். அடுத்த வருடம் பிறக்கிறதும் உங்களுக்கு சுபமாக இருக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் புதன் வந்து சூரியன் ராகுவோட சேர்ந்திருக்கிறாரு. உண்மையிலேயே மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு என்ன போய் நீங்கள் வேண்டிக்கலாம் அப்படின்னு சொன்னால், என்னுடைய தொழிலில் சத்ருவெல்லாம் இருந்தான் பாரு இத்தனை நாள், ஏன்னா சூரியன் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு ராகுவோட. அண்ட் இன்னையோடு அதெல்லாம் முடிஞ்சு இந்த சோபகிருத்த ஆண்டில், அதுவும் பங்குனி மாதம் கடைசி நாள், ஒரு வருடத்தினுடைய இறுதி நாள், நமக்கு சத்ருவினுடைய ஒரு நாசம் அப்படின்னு சொல்கிறது. இன்றைய நாளில் பைரவருக்கு சென்று நீங்கள் புனுகு வாங்கி கொடுக்கலாம், இல்லை பைரவருக்கு அரளி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ஒரு எதிரி தொல்லை இனிமேல் நமக்கு இருக்காது அப்படின்னா சூரியன் மாறிட்டாரு அப்படின்னாலே நமக்கு பல மடங்கான வெற்றி இருக்கும். அதுவும் நம்ம ராசிநாதன் புதன் வேற இருந்தாரா, ஸோ ரொம்ப பலவீனமாக இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய பலம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆகவே இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் பைரவருக்கு புனுகு வாங்கி சாத்துவதும் சிறப்பு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நமக்கு லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். ரொம்ப வெற்றிகரமான ஒரு விஷயம். அதுவும் நம்மளுடைய இந்த சோபகிருத்த ஆண்டில் கடகராசி நேயர்களுக்கு நம்ம சிவாஜி கணேசன் சார் பாட்டு மாதிரி தான், சோதனை மேல் சோதனை போதுமடா சாமிங்கிற மாதிரி சனி பகவான் 7ஆம் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, செவ்வாய் 8ல் இருக்கிறாரு, பாக்கியத்தில் போய் சூரியன் ராகு எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ எந்த இடத்துக்கு நான் போனாலும் எனக்கு ஒரு முட்டுக்கட்டை மாதிரியே இருக்குது, நான் இதை எப்படி இதுலேருந்து நான் வெளியில் வர்றது அப்படிங்கிற ஒரு மன அழுத்தமோ அல்லது மன வருத்தமோ கடகராசி நேயர்களுக்கு இருந்திருக்கலாம். இந்த சோபகிருத்த ஆண்டு முடிஞ்சு அடுத்தது இந்த குரோதி ஆண்டும் பிறக்கக்கூடிய இந்த வேளையில், அதுவும் இன்றைய நாளில் இந்த பங்குனி மாதம் கடைசி நாளான இன்று இந்த கடகராசி அன்பர்கள் இன்று சனிக்கிழமை அவசியம் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அவருக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க, அதே மாதிரி கருப்பு உளுந்து வாங்கி கொடுங்க. இது எல்லாமே இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு பலன்கள் இரட்டிப்பாக உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு வருடத்தினுடைய இந்த சோபகிருத்த ஆண்டினுடைய கடைசி நாள் பங்குனி மாதம். ஸோ சூரியன் வந்து மாற போகிறாரு, ஆனால் இன்னைக்கு மாறிடுறாரு இல்லையா? அதனால் இந்த சிம்மராசி நேயர்கள் வந்து அவசியம் இன்றைய நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இல்லை செய்ய வேண்டிய தானங்கள் நம்ம பண்ணும் பொழுது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தடைப்பட்ட வேலைகள்லேருந்து நமக்கு நிறைய தடைகள் நிவர்த்தி ஆகும். ஸோ இந்த சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு என்னெல்லாம் தானம் பண்ணலாம் அப்படின்னா, பிள்ளையார் கோவிலில் இன்றைக்கி நீங்கள் தானம் பண்ணுங்கள். இன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால வாராகி அம்மன் ஆலயத்துலேயும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ எல்லோரும் நிறைய பேர் வாராகி அம்மன் ஆலயத்திற்கு போய் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நீங்கள் விநாயகருக்கு செய்தாலுமே பலன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னெல்லாம் நீங்கள் தானம் பண்ணணும் அப்படின்னா, பச்சரிசி கண்டிப்பாக இன்றைக்கி கொடுங்க. அந்த பச்சரிசியோடு சேர்ந்து விநாயகர் ஆலயத்தில் கொடுக்கும் பொழுது நல்லெண்ணெய் அவசியம் கொடுக்கணும். அதே மாதிரி உளுந்து வந்து இன்னைக்கு அவசியம் நீங்கள் கொடுக்கலாம். அதோடு சேர்ந்த கோதுமை, இந்த நாளும் நீங்கள் வந்து பிள்ளையார் கோவில்லையே நீங்கள் கொடுங்க. ஏன்னா நிறைய பிள்ளையார் கோயிலே நவகிரகங்கள் இருக்கும். ஸோ நவகிரகங்களுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு பிள்ளையார் கோவிலில் இந்த தானத்தை கொடுக்கும் பொழுது இந்த கிரகங்களுக்கான தானங்கள், இந்த கிரகங்களுக்கான தானியங்கள், இது வந்து உடல் ஆரோக்கியத்திற்கு ஒன்று. ரெண்டாவது நமக்கு கண்டத்தில் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் ஒரு பெரிய ஒரு நெருக்கடியாக இருப்பார்கள். ஆரோக்கியமாக இருக்கட்டும், பண விஷயமாக இருக்கட்டும். ஸோ இந்த தானங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நமக்கு ராசிநாதன் புதன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். ஸோ கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகளுக்குள்ள ஒரு பிரிவினை இருக்கலாம். சில பேர் வீட்டில் கல்யாணம் ஆகி வந்து ஒரு மாதம் கூட இல்லைங்க, பொண்ணு வந்து கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்கிற குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது. குழந்தைகளிடத்தில் நானும் என் பையனும் பேசியே ஒரு 2 வருஷம் இருக்கும், எனக்கு என்னைக்கு சரியாகும் அப்படின்னு தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து எத்தனை பேர் நம்ம வந்து ஜோதிடர்கள்ட்ட போகிறோம். ஸோ இன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த தானங்கள் வந்து அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம், கொடுக்குற தானங்களும் தானியங்களும். இந்த கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் தானம் பண்ணுறது நல்லது. இப்போ கோஷாலா இருந்தது அப்படின்னு சொன்னால் கோஷாலாவில் பசுமாடுகளுக்கு பராமரிக்கிறதுக்கு அவங்களுக்கு நீங்கள் கீரை வாங்கி கொடுக்கலாம், தவிடு வாங்கி கொடுக்கலாம், அரிசி வாங்கி கொடுக்கலாம், காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ கோஷாலாவுக்கு போய் பசுமாடுகளுக்கு செய்யக்கூடியது இன்றைக்கி உங்களுக்கு பெரும் அளவுக்கு ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். நாங்கள் கோஷாலா போக முடியாது, எங்களுக்கு பக்கத்தில் எதுவும் கோஷாலா இல்லை, கோவிலுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏதாவது ஒரு பெருமாள் கோயில் போயிட்டு பெருமாளுக்கு உண்டான அந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரம் கொடுங்க, துளசி மாலை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த வாசனை திரவியங்கள் சில பேர் வந்து முந்திரி திராட்சை எல்லாம் சுவாமிக்கு நெய்வேத்தியத்திற்காக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். மடப்பள்ளிக்கு தேவையான பொருட்கள் அந்த கோவிலுக்கு வாங்கிப்பாங்க அப்படின்னா நீங்கள் அரிசி, வெல்லம், துவரம் பருப்பு இந்த மாதிரியான தானியங்களும் கொடுக்கலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு அப்பா இன்னைக்கு நம்ம வேண்டிக்கும் போது என்ன நினைப்போம், நமக்கு இந்த குரு பெயர்ச்சியோ 8ஆம் இடத்துக்கு வராரு, ஏற்கனவே சனி பகவானினுடைய இடம் வந்து 5ஆம் இடத்துல இருக்குது, அண்ட் 6ல் நமக்கு ராகு, 12ல் கேது. ஸோ துலாம் ராசிக்கு கொஞ்சம் ஏடாகூடமாக இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கிறதுனால வரக்கூடிய வருடமாவது எனக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் நிச்சயமாக இன்றைக்கி எல்லார் இடத்துலையுமே இருக்கும். அதுவும் நம்ம போய் ஒரு வீட்டில் சாமி கும்பிட்டாலும் சரி, கோவிலில் போய் நம்ம சாமி கும்பிடும் பொழுதும் பிறக்கக்கூடிய வருடம் ஒரு நல்ல வருடமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், சின்ன ஆசை எல்லாருக்குமே உண்டு. அதில் அதிகமான ஒரு பயம் இருக்குன்னா அது துலாம் ராசி நேயர்களுக்காகத்தான் இருக்கும். ஸோ வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி 8ஆம் இடத்தில் வரும்பொழுது நமக்கு சத்ருக்களினுடைய நெருக்கடி வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்கள் சனிக்கிழமை ஒரு பஞ்சமி திதியில் சப்தகன்னிகளினுடைய வழிபாடு வந்து ரொம்ப நல்லது. ஸோ சப்தகன்னி எங்கே இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். எல்லை தெய்வ வழிபாடுகள் ரொம்ப நல்லது. இது இல்லை, எனக்கு இந்த ரெண்டுமே இல்லை, வேற ஒரு ஆப்ஷனில் என்ன நான் ஒரு ஆலயத்திற்கு போகலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு வைஷ்ணவ ஸ்தலத்தில் சக்கரத்தாழ்வார் இருந்தார், நரசிம்மரும் சக்கரத்தாழ்வாரும் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த அவருக்கு ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்கிறதோ, இல்லை சுதர்சன ஆழ்வாருக்கு உண்டான மந்திரங்கள் சொல்கிறதோ, துளசி அர்ச்சனை பண்ணுறதோ, அஷ்டோத்திரம் பண்ணி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து தானமாக கொடுக்கலாம். எல்லை தேவ வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த கோவில்களுக்கு நீங்கள் அரிசி, துவரம் பருப்பு, வெல்லம், நெய் இதெல்லாமே தானமாக கொடுக்கலாம். ஒரு சக்கரை பொங்கலுக்கு என்னெல்லாம் பண்ணுவோமோ அந்த பொருள்கள் எல்லாம் தானம் கொடுங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ஒரு நல்ல நாளாக அமையும். இந்த பழைய கடன் பாக்கி இதெல்லாம் நம்ம வசூல் பண்ணிக்கலாம். ஏன்னா 6ல் வந்து குரு இருக்குது, 5ஆம் இடத்துல சூரியனும் ராகுவும் இருக்கிறதுனால நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ யார் யாருக்கு கடன் பட்டிருக்கோமோ அந்த கடனெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். கொஞ்சம் புலம்புவோம், ஐயோ நான் கடன் வாங்கி இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கேன் அப்படின்னு. பட் உடன் பிறந்தவர்களுக்கோ பெற்றோர்களுக்கோ மற்றவர்களுக்கோ நம்ம கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருந்தாலும் இது நம்மளுடைய கர்ம பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நினைவு வச்சுக்கணும். அண்ட் இன்றைய நாள் இந்த குரோதி வருடம் ஆரம்பம் மற்றும் சோபகிருத்த ஆண்டு வந்து என்னுடைய முடிவு விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை பஞ்சமி திதியில் இன்னைக்கு நீங்கள் பைரவர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி வாராகி அம்மன் ஆலயத்திற்கும் சென்று வழிபாடுகள் செய்யலாம். இன்னைக்கு இந்த வாராகி அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது ஜென்ரலாக வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப விசேஷம் வாராகி அம்மனுக்கு. ஸோ நீங்கள் அது நைவேத்தியம் செஞ்சு அதை 10 பேருக்கு கொடுக்கலாம். அன்னதானங்கள் செய்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். அதே போல் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து காலை வேளையில் இன்னைக்கு நல்ல செய்திகளும் உங்களுக்கு காத்திருக்குது. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் எல்லாம் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் எனக்கு நமக்கு அனுகிரகமாக இருப்பார். இந்த சனிக்கிழமை பஞ்சமி திதியில இன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் செய்யலாம். வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு இன்னைக்கு பச்சை நிறத்தில் வஸ்திரம் சாத்துவது ரொம்ப நல்லது. ஸோ பச்சை நிறத்தில் வஸ்திரம் கொடுங்க, மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. திருமண தடைகள் விலகுவதற்கு உங்கள் பிரார்த்தனைகளை செய்யலாம். இன்னைக்கு ஆலயத்திற்கு அரிசி மற்றும் நெய் தானம் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். பட் நல்ல நாள் தான். நமக்கு தான் மனசில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சஞ்சலங்கள், ஒரு தேவையில்லாத பய உணர்வு நமக்கு வந்து இருக்கக்கூடும். இன்றைய நாளில் இந்த மாதிரியான ஒரு குழப்பங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு சஞ்சலங்களுக்கும் மன தெளிவு ஏற்படுவதற்கு பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்னைக்கு கருடனுக்கு தீபம் ஏற்றுங்கள். பஞ்சமி திதியில கருடனை வணங்கினால் மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் தீரும்.
கருடனுக்கு தீபம் ஏற்றி இன்றைய நாளில் நீங்கள் கருடனுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆலயத்திற்கு அரிசி, வெல்லம் இதெல்லாமே தானமாக கொடுக்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் திரும்ப வருவது உங்களுக்கு பெரிய ஆனந்தத்தை தரும். குழந்தைகளால் பிரிந்த குடும்பங்கள் அவர்களாலேயே மீண்டும் உங்களுக்கு ஒன்று சேரலாம். திருமண பேச்சுகள் எடுப்பதும் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல ஒரு குழந்தை பிறப்பு இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு சுப செலவுகள் என்பது இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்று நவகிரக வழிபாடுகள் சிறந்தது. சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தையும் வழிபாடு செய்யலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நவகிரகத்தில் தீபமேற்றி ஆலயத்திற்கு எண்ணெய் தானம் செய்தால் இந்த நாள் நல்ல நாள். மீனராசி நேயர்கள், இந்த மீனராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய எனக்கு ஒரு தலைவலி ஒட்டுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சூரியன் இன்றைக்கு வந்து இந்த சாயங்காலம் நமக்கு 7 மணிக்கு மேலே அவர் மேஷராசிக்கு போயிடுறாரு. ஸோ இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியனினுடைய பலம் வந்து கொஞ்சம் குறைவு தான் மீனராசி அன்பர்களுக்கு. அவசியம் இந்த சனிக்கிழமை பஞ்சமி திதியில், அதுவும் ஒரு வருடம் முடிந்து அடுத்த வருடம் ஆரம்பிக்கிறது, சித்திரை பங்குனி மாதம் முடிஞ்சு சித்திரை ஆரம்பித்து சூரியனும் நம்ம ராசியிலிருந்து ராகுவோடு சேர்ந்து அவர் இத்தனை நாள் இருந்து இப்போ அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறாரு இல்லையா? ஸோ பித்ருக்களினுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் இறந்தவங்களுக்காக சாமி கும்பிடுங்க. அதே மாதிரி நிறையா அன்னதானம் பண்ணலாம். எவ்வளோ முடிஞ்சதோ அரிசி வந்து தானம் பண்ணுங்கள். பசுமாடுகளுக்கும் இன்றைக்கி நிறையா நீங்கள் உணவு கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தானங்களுக்கு உண்மையிலேயே பலன் உண்டு. என்ன மாதிரியான தானங்கள் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இந்த தானங்கள் அனைத்தும் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை அதிகரிக்கும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குரோதி வருடத்திற்கான பலன் என்ன? இப்போ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி, 12ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் இருக்காங்க. ராசியிலேயே ராகு இருக்கிறாரு, 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். ஸோ இந்த கிரக சஞ்சாரத்தில் இந்த மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போகிறாரு. ஸோ மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால அது உங்களை நிம்மதியாக மனசை வந்து இருக்க விடாது. ஒரு நல்லது இன்னைக்கு வந்துருச்சுப்பா, கடன் எல்லாம் தீர்த்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு புதுசாக கடன் வாங்குறதுக்கு ஒரு வழி வந்துடும். ஸோ அதுக்கு எப்படியோ நமக்கு ஃபைனான்ஸ் நம்ம பண்ணாலும் கூட இந்த ராகு வந்து மனதளவில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது.
அது 7ல் வந்து கேது இருக்குது. ஸோ புதுசாக கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அண்டு சுப விரயம் 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நம்ம அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று சுப செலவு பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் என்ன மனசில் வச்சுக்கணும்னா, குரோதி ஆண்டில் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். மீனராசி நேயர்கள் உங்களுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்தாலே பாதி டென்ஷன் வந்து இதனால் இருக்கிறது எல்லாமே நமக்கு குறையும். அண்டு இந்த மீனராசி நேயர்களுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு 3ஆம் இடத்துல போகிறதுனால மன தைரியம் நல்லா இருக்கும். உங்கள் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும். ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ மீனராசி நேயர்கள் இந்த குரோதி வருடத்தில் என்ன ஆலயம் சென்று நான் வழிபட்டால் எனக்கு நல்லது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த ஒரு வருட காலத்தில் நவக்கிரக வழிபாடுகள் நிறைய பண்ணுங்க. அதுவும் நமக்கு விரய சனி இருக்கிறதுனால ஆஞ்சநேயருக்கும் கருடனுக்கும் நிறைய பண்ணுங்க. வைணவ திவ்ய தேசங்கள், வைஷ்ணவ ஸ்தலங்கள் இருக்கு இல்லையா? ஸோ திவ்ய தேசங்கள் ஆலயங்களுக்கெல்லாம் போகும்பொழுது அங்கே கருடனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் விளக்கேற்றிட்டு ஆலயத்திற்கு நெய் தானம் பண்ணுங்க. என்ன நேயர்களை, 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரோதி வருடத்தில் மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பலனில் பார்த்தாச்சு. மீண்டும் உங்களை குரோதி வருடத்தினுடைய இந்த பிறப்பில் நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.